திருநாரையூர் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் பாடிய தேவார பாடல்களை தொகுத்து தந்தவர் நம்பியாண்டார் நம்பி. கடலூர் மாவட்டத்தில் உள்ள திருநாரையூரில் இவரது தந்தை சிவன் கோயிலில் உள்ள பிள்ளையாருக்கு தினமும் நெய்வேத்தியம் செய்வார். ஒரு முறை தந்தை வெளியூர் சென்று விட்டதால் நம்பி ஆண்டார் பூஜை செய்ய கோயிலுக்கு சென்றார். பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் செய்த பின் அவரை சாப்பிடும்படி வற்புறுத்தினார். பிள்ளையாரோ அமைதியாக இருந்தார். மனம் வருந்திய நம்பி பிள்ளையாரின் மடியில் முட்டிக்கொண்டு அழுதார். உண்மையான பக்தியை கண்டு மகிழ்ந்த பிள்ளையார் அவர் கொண்டு வந்த சர்க்கரை பொங்கலை திருப்தியாக சாப்பிட்டார். இந்த தகவலை கேள்விப்பட்ட மன்னன் ராஜராஜ சோழன் இதை நம்பவில்லை. இருப்பினும் நம்பியின் பேச்சை ஏற்று பல வகையான பலகாரங்களுடன் கோயிலுக்கு வந்து பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் செய்ய சொன்னான். பிள்ளையார் சாப்பிடவில்லை. உடனே நம்பி பக்தியுடன் அவர் மீது பாடல்களை பாடினார். இதுவே இரட்டை மணி மாலை என்று பெயர் பெற்றது. பாடல் கேட்டு மகிழ்ந்த பிள்ளையார் தன் பக்தன் கேலி பேச்சுக்கு ஆளாக கூடாது என்பதற்காக நெய்வேத்தியத்தை அனைவர் முன்னிலையிலும் சாப்பிட்டார். இந்த பிள்ளையார் சிலை உளியால் செதுக்கப்படாத சுயம்பு விநாயகர் என்பதால் பொல்லா பிள்ளையார் எனப்பட்டார். பொல்லா என்றால் செதுக்கப்படாத என்று பொருள். சூரியன் வழிபட்ட ஸ்தலமாகும் உப்பூர் விநாயகர் திருக்கோவில். பாண்டிய மன்னர்கள் காலத்திற்கு பிறகு ராமநாதபுரம் பகுதியை ஆண்ட சேதுபதி மன்னர்கள் அமைத்த உப்பூர் வெயிலுகந்த விநாயகர் கோயில் வரலாற்று சிறப்பு மிக்கது. இந்த கோயிலை கட்டியவர் ராமநாதபுரம் மன்னரான பாஸ்கர சேதுபதி ஆவார். விநாயகர் பெருமான் மீது தட்சிணாயின காலங்களில், அதாவது ஆடி முதல் மார்கழி வரை தெற்கு பகுதிகளிலும், உத்தராயண காலங்களான தை முதல் ஆனி வரை வடக்கு பக்கமாகவும் சூரிய ஒளி படுகிறது. சூரியன் இங்கே தவம் புரிந்து சித்தி பெற்று பாவ விமோச்சனம் பெற்றுள்ளார். எனவே இந்த ஊரை சூரியபுரி, தவ சித்திபுரி, பாவ விமோச்சனபுரம் என்றும் அழைக்கின்றனர். ராமநாதபுரம் அக்னி தீர்த்த கடலில் நீராடி கொண்டிருந்த போது கிடைத்த கல்லை திருவிதாங்கூர் மன்னர் வீரகேரள வர்ம கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகிலுள்ள கேரளபுரத்தில் ஒரு அரச மரத்தடியில் பிரதிஷ்டை செய்தார். தற்போது 1.5 அடி உயரமுள்ள இந்த விநாயகர் ஆரம்பத்தில் அரை அடி அளவே இருந்ததாக சொல்கிறார்கள். இவரை நிறம் மாறும் விநாயகர் என்கின்றனர். தை முதல் ஆனி வரை உத்தராயண காலத்தில் வெள்ளை நிறமாகவும், ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன காலத்தில் கருப்பு நிறமாகவும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். வெள்ளை நிறமாக இருக்கும் விநாயகர் திருமேனியில் ஆடி மாத ஆரம்பத்தில் கருப்பு புள்ளிகள் ஏற்படுகின்றன. தொடர்ந்து சிறிது சிறிதாக நிறம் மாறி முழுமையாக கருப்பாகிறது. இந்த அதிசய விநாயகரை ஆய்வு செய்த புவியியல் துறை நிபுணர்கள் திருமேனி உருவாக்கப்பட்ட கல் சந்திரகாந்தம் என்னும் அபூர்வ வகையை சார்ந்தது என்கிறார்கள்.